பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இனிய எபிசோடில் நம்ம பழனி வந்த உடனே எல்லாருமே போய் பழனி கிட்ட அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம raaji யா இருக்கட்டும், அரசியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் gomathi யா இருக்கட்டும், நாங்கள் என்னடா பண்ணோம், என் மேலே இப்படி பொய்யான பழியை போட்டு இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த தங்கமயிலோட அப்பாவும் அம்மாவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கே வந்து இல்லாத பொல்லாத பொய்யா சொல்லி இப்படி ஒரு கம்ப்ளைண்ட்டை பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம saravanan உக்கு இன்னும் கோவம் தான் அதிகமாகுது. எனக்கு இருக்கிற கோவத்துக்கு அவளை இங்கேயே கொன்று போட்டுடணும் போல ஆத்திரம் வருது மாமா அப்படின்னு சொல்லி நம்ம saravanan பயங்கர கோவத்தில் இருக்கிறாப்புல. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போ இன்ஸ்பெக்டர் வரும்பொழுது மறுபடியும் pandiyan போய் எதுக்காக எங்களை இப்படி பிடிச்சி வச்சுருக்கீங்க, லேடிஸனாச்சும் உற்ற சொல்ல வேண்டியதானே, எந்த விசாரணையாக இருந்தாலும் நாங்கள் இங்கேயே இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அந்த இன்ஸ்பெக்டர் இருந்துக்கிட்டு ஆம்பளை பொம்பளைலாம் பார்க்க முடியாது, இது போலீஸ் ஸ்டேஷனு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே இவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, என்ன பண்ணுறதுனே தெரியல. meena வும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறாங்க. meena வந்த உடனே ஆமாம் உன்னைய மட்டும் எப்படி அரெஸ்ட் பண்ணாமல் விட்டாங்க அப்படின்னு gomathi கேட்க, அதுக்கப்புறம் நான் நேற்று வந்து தங்கமயிலோட வீட்டுக்கு போயிருந்தேன், அதனால என்னை விட்டுட்டாங்களோ என்னமோ அப்படிங்கிற மாதிரி இப்போ meena வும் உண்மையை சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பெருசாக எதுவும் சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் வக்கீல் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறப்ப என்ன கேஸுன்னே தெரியாமல் வக்கீலுக்கிட்ட என்ன சொல்ல முடியும் அப்படின்னு pandiyan சொல்ல, அதுக்கப்புறம் இருங்க அப்பாவெல்லாம் வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே தங்கமயிலோட வீட்டை காமிக்கிறாங்க. தங்கமயில அழைச்சிக்கிட்டு வந்து ரூமில் படுக்க வச்சு தலையில் தலைவலி வந்த மாதிரி கட்டெல்லாம் போட்டு விட்டு நடிக்க சொல்கிறாங்க இந்த பாக்கிய தங்கமயில. தங்கமயிலும் தான் என்ன செய்கிறோம், இதனால என்ன பின்னாடி பிரச்சனை வரும் அப்படின்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காம தன்னோட அம்மா பேச்சை கேட்டு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்தில் போலீஸும் வாக்குமூலம் வாங்குறதுக்காக வராங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயில பேச விடாமல் அவங்க அம்மாவே பேசி பேசி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தங்கமயில கையெழுத்தையும் போட வச்சிடுறாங்க. அதாவது கொடுமைப்படுத்தினாங்க, வரதட்சணை கேட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்டாக ரைஸ் பண்ணி தங்கமயில்கிட்டையும் இப்போ கையெழுத்து வாங்கிட்டாங்க இல்லையா. கேஸு இன்னும் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு இது எங்கே தான் போய் முடிய போகுது அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து காமிக்கிறாங்க. நம்ம meena வோட அப்பா அங்கே வராங்க. அப்போ ஏற்கனவே gomathi யோட அண்ணன்க எல்லாமே இங்கே நின்றுட்டு இருக்காங்க இல்லையா, ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்க பழனி வந்து அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களை வெளியில் எடுக்கிறதுக்காக தான் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, என்னதான் சண்டை போட்டாலும் எல்லாம் சொந்தம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி பழனி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.